என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா நானாக உன்னை தேடி வருவது இதுவே கடைசி முறை. ஏனென்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, அம்மா எத்தனையோ முறை சொல்லியும் நீ இந்த ஒரு விஷயத்தை செய்து இந்த தாயானவள் என்னை சற்று கோபப்படுத்தி விட்டாய். அதனால் அம்மா இன்று உன் மீது வருத்தத்தோடு உன்னிடத்தில் பேச கடைசியாக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒருவேளை உனக்கு என் மீது அன்பு இருக்கின்றது, இந்த அம்மாவின் வாக்கினை கேட்கின்ற எண்ணம் இருக்கிறது என்றால் நான் சொல்வதை செய்து உடனடியாக என்னை உன் மீது அன்பு கொள்ளும்படி செய்துவிடு. அதற்காக அம்மாவிற்கு உன் மீது அன்பு இல்லை என்று சொல்ல வரவில்லை. மன வருத்தம் இருந்தால் எல்லோருக்கும் உள்ளதுதானே, சற்று ஒதுங்கி இருப்பது என்பது. அதைத்தான் உன் அம்மா நானும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வாக்கானது எல்லா குழந்தைகளுக்கும் பொருந்தாது. எந்த ஒரு பிள்ளை நான் சொல்வது போல இன்று நடந்து கொண்டதோ அந்த பிள்ளைக்குத்தான் இது பொருந்தும். அதனால் எல்லோருடைய மனநிலையையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. நீ தவறு செய்யவில்லை என்றால் அம்மாவின் அன்பு உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, நீ நான் சொன்னது போல செய்திருப்பாயானால் அம்மா சொல்படி கேட்டு அதன்படி நடந்து கொண்டு இந்த தாயானவள் என்னை உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனை நாட்கள் இந்த வாழ்க்கையில் நானும் உனக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், சிலவற்றை ரகசியமாகவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்படி இரு, அப்படி நடந்து கொள், இவர்களோடு இப்படி பழகு, இவர்களை ஒதுக்கி வை, இவர்களிடத்தில் எதையும் சொல்லாதே, உன்னுடைய பலகீனத்தை வெளியில் சொல்லாதே, இவர்கள் என்ன சொன்னாலும் உன்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள நினைக்கின்ற விஷயங்களை பற்றி நீ பேசிவிடாதே. உனக்கு எது சரி என்று தோன்றுகின்றதோ அதை மட்டும் செய். அடுத்தவர்களின் எண்ணங்களை ஒரு நாளும் உன் வாழ்க்கையாக்கி விடாதே. யார் என்ன செய்ய நினைத்தாலும் அதை செய்து விடலாம். உன் வாழ்க்கையில் எதையும் மற்றவர்கள் சாதித்து விடலாம் என்பது போல நீ நடந்து கொள்ளாதே. உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிரு. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பெரிதாக நினைத்து கொண்டு உனக்கு வருகின்ற சந்தோஷத்தை அனுபவிக்க மறந்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கு வராகி துணையாக இருக்கின்றேன். அம்மா என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை செய்கின்றேன் என்றெல்லாம் உனக்கான நல்ல வாக்கினை அம்மா எப்பொழுதும் தந்து கொண்டிருக்கின்றேன். நான் எத்தனையோ விஷயங்களை உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன்.
எப்பொழுதுமே இவற்றையெல்லாம் சொல்கின்ற இந்த அம்மா உன்னிடத்தில் இப்பொழுது ஓரிரு நாட்களாக ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்கின்றேன். அது என்ன விஷயம் தெரியுமா? என் பிள்ளை, உணர்ச்சி வசப்படாதே என்று. சட்டென்று கோபப்பட்டு விடாதே. யார் என்ன சொன்னாலும் உன்னுடைய உணர்ச்சி வசத்தை மட்டும் நீ அடக்கு. தேவையில்லாமல் கோபப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்கான நல்லதை கெடுத்து கொள்ளாதே என்று அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதனை பற்றி யோசிக்காமல் உனக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை மட்டும் நீ செய்து கொண்டிரு என்று அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை கோபப்படுத்தவும் உன்னை உணர்ச்சி வசப்படுத்த வைக்கவும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை கெட்டவனாக சித்தரிக்கவும் எப்பொழுதுமே உன்னை சுற்றி ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது நேற்று நடந்தது இன்று நடக்கவில்லை என்ற அர்த்தம் கிடையாது. அம்மா சொன்னால் அன்று மட்டும்தான் அது நடக்கும் என்று நீ நினைக்க கூடாது. இப்படி ஒரு சூழ்நிலை உன்னை சுற்றி இருக்கிறது, இப்படி ஒரு சூழ்ச்சி உன்னை சுற்றி நடக்கிறது என்று நான் சொல்லிவிட்டால் அதில் நீ எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டுமல்லவா? அதை விட்டுவிட்டு நேற்று கவனமாக இருந்தேன், இன்று கோட்டை விட்டு விட்டேன் என்று நீ சொல்லிவிட முடியாது. இந்த அம்மாவிற்கு தெரியும் உன் வாழ்க்கையில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்படி நடந்து கொள்கின்றார்கள், உன்னை எந்த நிலையில் வைத்திருக்கிறார்கள் என்று. நான் சொல்லும் பொழுது அதை நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ள கூடாதல்லவா? அதை நீ மிகவும் எளிதாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற சில நல்ல விஷயங்களிலிருந்து நீ ஒதுங்கி இருக்கின்றாய். ஏனென்றால் ஒரு பத்து பேர் இருக்கின்ற சபைக்கு மத்தியில் உன்னை அவமானப்படுத்த ஒருவர் துணியும் பொழுது நீ அந்த இடத்தில் நீ உன்னை நல்லவனாக நிரூபிக்க நினைக்கவில்லை. உனக்கு எதையுமே நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று நீ நினைத்து விட்டாய். அது மட்டுமல்லாமல் அங்கே உன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் சரியா தவறா என்று கூட யோசிக்காமல் பேசிவிட்டாய். இதனால் அந்த இடத்தில் உன்னுடைய பெயர் கெட்டுவிட்டதே என்பதில் அம்மாவுக்கு வருத்தம் கிடையாது. என் குழந்தை, தன் நிலையை மறந்து விட்டாயே, உன்னை உன்னாலேயே கட்டுப்படுத்த முடியவில்லையே, உன்னுடைய மனது உன்னுடைய பேச்சையே கேட்கவில்லையே என்பதுதான் உன் அம்மா எனக்கிருக்கின்ற மிக பெரிய வருத்தமாகும். என்னுடைய வருத்தத்தை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை இனிமேல் உன்னுடைய கோபத்தை எப்பொழுதுமே நீ கட்டுப்படுத்திக் கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து இருக்கின்ற சூழ்ச்சிகளை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. அதன் பிறகு உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதை பற்றி நீ சிந்தித்தால் போதும். ஏனென்றால் அதற்கு முன்பாக நீ என்னதான் நடக்க நினைத்தாலும் அது உனக்கு நல்லதை கொடுக்காது. எவ்வளவுதான் நீ முயற்சிகளை செய்தாலும் அது உனக்கு தடங்கல்களை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். எவ்வளவுதான் நீ உனக்கான போராட்டங்களை போராடினாலும் கடைசியில் ஒரு நாளும் உனக்கு வெற்றி கிடைத்து விடாது. அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க நினைக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் நீ சிந்திப்பதற்கு முன்பாக என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற மனிதர்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள தொடங்கு. என் தங்கமே, கோபத்தை எந்த இடத்தில் வெளிக்காட்ட வேண்டுமோ அந்த இடத்தில்தான் வெளிக்காட்ட வேண்டும். எல்லா இடங்களிலும் உன்னுடைய உணர்ச்சிகளை உன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் நாளை எந்த ஒரு விஷயத்திலும் உன்னால் ஜெயிக்க முடியாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள். என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை பெற வேண்டும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ எந்த ஒரு கட்டத்திலும் உனக்கான விஷயங்கள் எதையும் நீ இழந்துவிடக்கூடாது. உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரப்போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்றால் இனிமேலாவது இது போன்ற விஷயங்களில் நீ அதிக கவனத்தோடு செயல்படு. அம்மாவின் அன்பு உன்னோடு தொடர்ந்து வர வேண்டும் என்ற விருப்பம் மட்டும் இருந்துவிட்டால் போதாது. நான் சொல்வது போல பேசுகின்ற வார்த்தைகளிலும் நடந்து கொள்கின்ற செயல்களிலும் என் பிள்ளை நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். அதிக கவனத்தோடு நீ இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள், நீ தேடுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது உனக்கு உடனேயே நடந்துவிடும் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்து கொண்டு யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் உன்னுடைய பெயருக்கு உன்னால் எந்த களங்கங்களும் ஏற்படாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். இனி என்னாலுமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களின்படி உன் வாழ்க்கை உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இது போன்ற தவறுகளை நீ செய்து விடாதே என்றுதான் அம்மா உன்னை எச்சரிக்கின்றேன். அம்மாவின் அன்பு உனக்கு நிச்சயமாக புரியும். இந்த தாய் எதற்காக உனக்கு இந்த எச்சரிக்கையை தருகிறாள் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். வராகி, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதித்து காட்டுவேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எது நல்லது என்பதனை நான் உணர்ந்து உனக்கு அதனை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன்.
வெண்ணெய் திரண்டு வரும் நேரம் தாலியை உடைத்துவிடக் கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா? அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். நல்ல நேரம் ஆரம்பித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகி உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னுடைய கோபத்தை நீ மற்றவர்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தாதே. உனக்கான நல்லது கூட அந்த நேரத்தில் உனக்கு எதிராக திரும்பிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் இந்த தவறை மட்டும் நீ திருத்திக் கொண்டால் அம்மாவின் அன்பு உன் வாழ்க்கையில் உன்னை முழுமையாக தொடர்ந்து வரும். என்றும் என்னுடைய அன்பினை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.